Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அதே சமயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பொதுவாகவே லெமன் ஜூஸ், லெமன் ரைஸ் எல்லாம் செய்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது மற்ற ரெசிபிஸ் எல்லாம் செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு லெமன் பிழிஞ்சு ஜூஸ் எடுக்கிறோம் அப்படின்னா கையால் பிழியும் போது நமக்கு அந்தளவுக்கு கஷ்டம் தெரியாது. ஆனால் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது நிறைய லெமன் பிழிகிற மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம வந்து லெமன் பிழியிறது யூஸ் பண்ணாலுமே அந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்காது, ரொம்ப கம்மியான அளவில் தான் கிடைக்கும். ஸோ எவ்வளோ லெமன் இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டே நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம கையே யூஸ் பண்ணாமல் எல்லா லெமனையும் ஈஸியாக பிழிஞ்சு முடிச்சிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து லெமன் எல்லாத்தையும் நாலாக கட் பண்ணிட்டேன். எப்போவுமே நம்ம வந்து இதை ரெண்டாக தான் கட் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி வந்து இதை நாலாக கட் பண்ணிவிட்டு மேலாப்பில் இருக்கிற விதை எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து விதை எடுக்காமல் இதை செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க லெமன் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிடக்கூடாது. லைட்டாக பல்ஸில் கொடுத்து ரெண்டு தடவை சுற்றி எடுத்தீங்கனாலே போதும். ரொம்ப நேரம் பல்ஸ்லேயே விட்டுறக்கூடாது. ஜஸ்ட் ஒரு ஒரு செகண்டுக்கு மட்டும் ரெண்டு தடவை சுற்றி எடுத்தாலே போதும். மிக்சி ஜாரில் போடுறதுனால தோலும் சேர்ந்து அரைஞ்சிருமோன்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். தோலில் வந்து உங்களுக்கு சுத்தமாக அடியே படாது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதிலிருந்து ஜூஸ் எல்லாமே நமக்கு சூப்பராக இறங்கியிருக்கும். இப்போ இந்த தோலை வந்து லைட்டாக கையால் பிழிஞ்சிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா இதிலிருந்து எல்லா ஜூஸுமே கம்ப்ளீட்டாக இறங்கிரும். எவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மீதி இருந்த லெமனையும் நான் அடித்து எடுத்துட்டேன். இதில் பாருங்கள், இந்த லெமனோட விதை ஒன்று கூட அடிப்படவே இல்லை. எல்லா விதையுமே நல்லா முழுசாக இருக்குது. இதிலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த டிப் வந்து எவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. எவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ இனி வந்து நிறைய லெமன் இருந்ததுன்னா கையால் பிழிஞ்சு கஷ்டப்படாதீங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரெண்டே நிமிஷத்தில் வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பொரியல் பண்ணுறதுக்கோ இல்லை குழம்பு வைக்கிறதுக்கோ இந்த மாதிரி முருங்கைக்கீரையெல்லாம் உருவணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா இந்த கீரையெல்லாம் உருவி முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் அது தேவைப்படும். ஆனால் இந்த கீரை எல்லாத்தையும் அஞ்சே நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக உருவிடலாம். எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த முருங்கைக்கீரையை வந்து மரத்துலேருந்து உடைச்சிட்டு வந்த உடனே உருவாதீங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா காலையில் உடைச்சது. ஸோ மரத்துலேருந்து உடைச்சதுக்கப்புறமா ஒரு பேப்பர்லேயோ இல்லை இந்த மாதிரி ஒரு கவர்லேயோ மேலாப்பில் போட்டு இதை வந்து அப்படியே விட்டுருங்க.
இந்த மாதிரி ஒரு கவர் மேலே போட்டுட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கீரை எல்லாமே ரொம்ப வாடி போயிடும். மரத்துலேருந்து உடச்சி ஒரு மூணு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கீரை வந்து வாடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைமில் நம்ம உருவணும்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை உருவிடலாம். இதை நான் உருவி காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அழுத்தி பிடிக்கக்கூடாது, அழுத்துனீங்கன்னா காம்பும் சேர்ந்து பிஞ்சிக்கிட்டு வந்துடும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இழுத்திங்கனாலே போதும், கீரை மட்டும் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும் பாருங்கள். இதில் இருந்து சின்ன காம்பு கூட வரவே இல்லை, வெறும் இலை மட்டும்தான் வந்திருக்கு. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன காம்பு கூட இல்லாமல் அஞ்சே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். நான் வந்து நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டி இருந்ததுன்னா முருங்கைக்கீரையை ஈஸியாக உருவிடலான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். இதுக்கு பதிலாக நம்ம கையாலேயே உருவிட்டு போயிடலாம். ஆனால் இந்த டிப் வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். என்னென்னா இந்த கீரையை உருவுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க, ஸோ ஹெல்ப்புக்கு கூப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து சின்ன சின்ன காம்பாக உடச்சிட்டு நீங்கள் குட்டீஸ் கிட்ட கொடுங்க. ரொம்ப ஈஸியாக உருவிடுவாங்க, அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நமக்கும் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி வந்து இட்லி சுடுவோம். என்னதான் நம்ம வந்து அடிக்கடி இட்லி சுட்டாலும் கூட நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வராது, ஹார்டாக கல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இட்லி வந்து கல் மாதிரி வர்றதுக்கு நம்ம சேர்க்குற உளுந்தோட அளவு மட்டும் இல்லாமல் இந்த உளுந்தை அரைக்கிற விதமும் ஒரு காரணம்தான். மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ எதில் அரைச்சாலும் சரி, இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், இட்லி வந்து நல்ல சாஃப்டாக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து உளுந்தை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஊற விடலாம், அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி பெருசு பெருசாக வந்திருக்கு. இப்போது இதில் இருக்க தண்ணியை மட்டும் நம்ம வேறொரு பாத்திரத்தில் தனியாக வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க. இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஸோ இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போது இந்த உளுந்தை மட்டும் அப்படியே எடுத்து அரை மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஏன் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம மிக்சியில் இல்லை கிரைண்டரில் அரைக்கும் போது கிரைண்டர் வந்து சூடாகும் இல்லையா? ஸோ கிரைண்டர் சூடாகிறதுனால உள்ளக்க இருக்கக்கூடிய மாவும் சூடாகும். இந்த உளுந்த மாவு சூடாயிருச்சு அப்படின்னா இட்லி வந்து உங்களுக்கு ஹார்டாயிரும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து அரைச்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் மாவு அரைக்கும் போது நம்ம கை வச்சு தள்ளி விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சிலிக்கான் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து வெயில் காலமாக இருக்கிறதுனால மாவு வந்து ஏற்கனவே சீக்கிரமாக புளிச்சிரும். இந்த மாதிரி நம்ம வந்து அடிக்கடி கை வச்சு உள்ளே தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மாவு வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக புளிச்சிரும், நம்ம யூஸே பண்ண முடியாத நிலைமைக்கு ஆயிரும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி சிலிக்கான் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனேவே இந்த முட்டை எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுருவோம். இல்லை நீங்கள் வந்து வெளியில தான் வைப்பீங்க அப்படின்னாலும் இதை எடுத்து நம்ம அப்படியே முட்டை டப்பாவில் வச்சுருவோம். இனி வந்து அந்த மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா இந்த முட்டையில் கண்ணுக்கு தெரியாத நிறைய கிருமிகள் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் வந்து நிறைய அழுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோழியோட இறகு எல்லாமே இதில் தான் ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து நமக்கு தேவைப்படும் போது ஆம்லேட் போடுறதுக்கோ இல்லை வந்து பாயில் பண்ணுறதுக்கோ இதை எடுத்து அப்படியே தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து முட்டை எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சுட்டிங்க அப்படின்னா அஞ்சே நிமிஷத்தில் தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். முட்டையும் அங்கே இங்கே உருண்டு ஓடாமல் நம்ம வச்ச இடத்துல அப்படியே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் அடுக்கிக்கலாம். முட்டையும் நமக்கு வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது எடுத்து சமைச்சிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மீல் மேக்கர் வச்சு பிரியாணி எல்லாம் பண்ணுவோம். இதை வந்து மீல் மேக்கர் இல்லை சோயா சங்க்ஸ் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இதை வச்சு நம்ம பிரியாணி எல்லாம் செஞ்சோன்னா இதை வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு சிக்கன் மட்டன் மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து சுத்தமாக வாசனையோ ஃப்ளேவரோ இருக்கவே இருக்காது. ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். இதை வச்சு நம்ம செய்கிற பிரியாணியுமே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வாசனையாக இருக்காது. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற ஒரே ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள். இந்த பிரியாணியோட வாசனை உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கிறேன். இந்த கல்பாசி சேர்த்தோன்னா இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த கல்பாசினா என்னன்னு கேட்குறீங்க. இதுவும் ஏலக்காய், பட்டை, கிராம்பு மாதிரியே வாசனை தரக்கூடிய ஒரு பொருள் தான். எல்லா கடையிலையுமே இது வந்து கிடைக்கும். நீங்கள் கல்பாசின்னு கேட்டாலே தருவாங்க. இந்த கல்பாசியை வந்து நம்ம அதிகமான அளவுலையும் சேர்த்துடக்கூடாது. நான் இன்னைக்கு வந்து நானூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் தான் சேர்க்குறேன். இதை வந்து நீங்கள் தெரியாமல் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கசப்பு டேஸ்ட் கொடுத்துரும். ஸோ அதனால எப்போவுமே ரொம்ப கம்மியான அளவில் சேருங்க. இந்த பிரியாணியில் நீங்கள் வந்து மசாலா பொருட்கள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மீல் மேக்கரை கொட்டி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மீல் மேக்கரில் மசாலாவோட டேஸ்ட் எல்லாமே ஏறும். ஸோ அப்போ வந்து இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இனி வந்து பிரியாணி செய்யும்போது இந்த மாதிரி கல்பாசி சேர்த்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வீடு ஃபுல்லாகவே கமகமன்னு நல்ல வாசனையாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து முட்டை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்க்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக முட்டை கொடுப்பாங்க.
ஸோ இப்படி இருக்க வீடுகளில் நம்ம வந்து ஹாஃப் பாயிலோ இல்லை ஆம்லேட்டோ போட்டு கொடுக்கும்போது முட்டை ஊற்றின அதே தோசைக்கல்ல அடுத்து வந்து நம்ம தோசையோ இல்லை சப்பாத்தியோ சுட்டோன்னா அந்த முட்டையோட ஸ்மெல் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தோசைக்கல்லை வந்து நீங்கள் நல்லா கழுவிட்டு தோசை ஊற்றினாலுமே இந்த ஸ்மெல் வந்து வரதான் செய்யும். ஸோ இதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஆடி எக்கோ பேக் தான். இதை வந்து நம்ம பேக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து குக்கிங்க்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பேன் வந்து நல்ல சூடான உடனே இதை வந்து பேனில் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக நின்றுக்கும். இது வந்து நான்ஸ்டிக்குன்றதுனால இதில் நம்ம எண்ணெயே ஊற்ற வேண்டியதில்லை. கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வரும். முட்டையை அப்படியே உடச்சி சேர்த்துட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக பெப்பரும் தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நம்ம பேனும் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குது, இதுலேயும் எதுவுமே ஒட்டலை. ஸோ இந்த பேனை நம்ம கழுவணுங்கிற அவசியமும் இல்லை. அடுத்து நீங்கள் வந்து இந்த பேனில் சமைக்கும் போது முட்டையோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் லஞ்சுக்காக வறுத்த அப்பளம் வடகமெல்லாம் மீந்து போயிருச்சு அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் கூட நமுத்து போகாத அளவுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு நாளைக்காவது இதை வந்து நல்ல மொறு மொறுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி நம்ம இப்போ தான் வறுத்த புது அப்பளம் மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துட்டு இதில் மீதமாக இருக்க அப்பளம் வடகம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். முக்கியமாக இந்த டப்பாவோட மூடி வந்து நல்ல டைட்டாக இருக்கணும். லூஸாக இருந்தது அப்படின்னா அப்பளம் சீக்கிரமாகவே நமுத்து போயிடும். இந்த மாதிரி டப்பா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிஃபன் பாக்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கவரில் கூட போட்டு நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். இப்போது இந்த டப்பாவை மூடி போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த டப்பாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் தான் இந்த அப்பளம் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு நாளைக்காவது இந்த அப்பளம் வந்து நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி எல்லாம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா சட்னி வந்து நம்ம அரைச்சி கொஞ்ச நேரத்துலையே அதோட கலர் வந்து மாறி போயிடும். நம்ம அரைக்கும் போது நல்ல ஃப்ரெஷ்ஷான க்ரீன் கலரில் இருக்கும். பட் டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து மாறிட்டு அது வந்து ஒரு மாதிரி டார்க் க்ரீன் கலரில் ஆயிரும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலுமே இதோட கலர் வந்து மாறும். காலையில் அரைச்ச சட்னியை நைட்டுக்கோ இல்லைன்னா வந்து அடுத்த நாள் காலையிலேயோ யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி எல்லாம் அரைச்சி நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலுமே இதோட கலர் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் நம்ம அரைச்ச மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே புதினா சட்னி அரைக்கும் போது என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து அரைப்பீங்களோ அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கங்க.
சேர்த்துட்டு கூடவே இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு சட்னி வந்து தண்ணியாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புதினா சட்னியில் நம்ம வந்து தயிர் சேர்த்து அரைக்கும் போது எவ்வளோ நேரம் ஆனாலுமே இதோட கலர் வந்து மாறவே மாறாது. இதே க்ரீன் கலரில் தான் ஃபுல்லாக மெயின்டைன் ஆகும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நாள் ஆனாலுமே இதோட கலர் வந்து மாறாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஃபெஸ்டிவல் டைமில் ஸ்வீட் செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஏலக்காயெல்லாம் பொடி பண்ணி வச்சுருப்போம். நம்ம வந்து இந்த மாதிரி ஏலக்காய் பவுடர் எல்லாம் கடையில் போய் வாங்க மாட்டோம். நம்ம வீட்டில் இருக்க ஒரு பதினஞ்சு இருபது ஏலக்காயை போட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு வந்து ஏலக்காய் பவுடர் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம செய்கிற ஏலக்காய் தூளில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும். ஏலக்காய் வந்து சரியாக அரைப்படாமல் அங்கங்கே ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்வீட்டில் சேர்த்து செய்யும்போது ஸ்வீட் சாப்பிட்றவங்களுக்கும் ஏலக்காயோட தோல் வந்து நாக்கில் தட்டுப்படும். ஸோ இந்த மாதிரி ஏலக்காய் வந்து நார் நாராக இல்லாமல் நல்லா பவுடராக நைஸாக அரைப்படுறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேனை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காயை போட்டுட்டு இதை வந்து நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிங்கனாலே போதும், ஏலக்காய் வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். நல்லா வறுத்துட்டு இதை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சுகரும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏலக்காய் வந்து நம்ம ஸ்வீட்டில் தான் போட போகிறோம். ஸோ கொஞ்சமாக நான் வந்து சுகரும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஏலக்காயை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைக்கும் போது இதிலிருந்து நமக்கு வந்து நார் நாராக வராது, நல்லா ஃபைன் பவுடராக அரைப்படும். நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சிருக்குன்னு. முன்னாடி நான் காட்டினது வந்து ஏலக்காயை வறுக்காமல் நான் வந்து பவுடர் பண்ணது, அதனால தான் அது வந்து ஒரு மாதிரி நார் நாராக இருந்துச்சு. இப்போ நம்ம வறுத்துட்டு பவுடர் பண்ணது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சிருக்குன்னு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவிலேருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.